Welcome to Sarasus Samayal. இன்றைக்கி நான் உங்களுக்கு ஒரு ஹெல்த்தியான திருவாதிரை களி தாங்க செஞ்சு காட்ட போகிறேன். அது என்ன ஹெல்த்தியான திருவாதிரை களின்னு கேட்குறீங்களா? சாதாரணமாக நம்ம அரிசியில் செய்கிற களியே வந்து ஹெல்த்தி தான். அதுவும் நான் இன்றைக்கி வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசியில் மாவு எடுத்திருக்கேங்க. இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசியை வந்து நம்ம கடையில் கேட்டாவே கிடைக்கும். சிகப்பரிசின்னு நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். இதை ஒரு ஆறு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை களைஞ்சி நிழல்லையே நல்லா உணர்த்திட்டு சும்மா ஒரு ஆஃப் அன் ஹவர் இல்லைன்னா ஒரு மணி நேரம் போதும் வெயிலில் வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கொண்டு போய் அரைச்சிட்டு வந்து இந்த மாதிரி மாவாக வச்சுக்கிட்டா நம்ம இந்த மாதிரி களி புட்டு எல்லாமே செஞ்சுக்கலாங்க. இதில் இடியாப்பம் செய்யலாம், கொழுக்கட்டை செய்யலாம். நான் இன்றைக்கி களிக்கு இந்த ஒரு மாவு தான் எடுத்திருக்கேங்க. நான் ஒரு ஒரு ஊரில் ஒரு ஒரு வழக்கம் இருக்கும் இல்லைங்களா? எங்கள் கொங்கு நாட்டில் வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா புழுங்கல் அரிசி புழுங்கல் அரிசியை நல்லா ரெண்டு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு கிரைண்டரில் போட்டு ஆட்டிட்டு அதை மாவாக கரைச்சிட்டு அப்புறம் நாங்கள் அதை களி கிளறுவோங்க. நான் அந்த களியும் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. ஒரு சில ஏரியாஸில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பச்சரிசியை லேசாக வறுத்துட்டு அதை வந்து ரவை பதத்துக்கு உடச்சிட்டு அதை வந்து களியாக கிளறுவாங்க. அந்த களியும் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேங்க. அந்த ரெண்டுமே நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நான் இன்றைக்கி வந்து இந்த களி உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. இதுக்கு ஒரு கப் நான் வந்து மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவு எடுத்திருக்கேங்க. அதுக்கு ஒரு கப் வெல்லம் எடுத்திருக்கேன். ஏலக்காய் தூள் தேவைக்கு எடுத்துக்கலாங்க. தேங்காய் துருவல் தேவைக்கு எடுத்துக்கலாம். நெய் தேவைக்கு எடுத்துக்கலாங்க. இப்போ நம்ம இந்த மாவை கரைச்சிக்கலாங்க. இப்போ நான் இந்த மாவை ஒரு பவுலில் சேர்த்திடுறேங்க. இப்போ இதுலேயே ஒரு கப் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கலாம் நம்ம. இப்போ இந்த தண்ணியை மாவில் ஊற்றிடலாம். இப்போ இதை நல்லா கரைச்சிடலாம். இப்போ நான் இன்னொரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இந்த மாதிரி நல்லா கட்டி இல்லாமல் கரைச்சிக்கோங்க.
மறுபடியும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கலாங்க.
இப்போ ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி விட்டு நான் இதை நல்லா கரைச்சிக்கிறேங்க. நான் ஸ்டார்டிங்லேயே தண்ணி விட்டுருப்பேன். ரொம்ப தண்ணி ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிறதுனால நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டேங்க. இப்போ இந்த அளவுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கலாங்க. இன்றைக்கி நான் இந்த குக்கரில் தான் களி செய்ய போகிறேங்க. அடி கனமான பாத்திரமாக இருந்தால் அடி பிடிக்காது. அதனால் நான் குக்கர் ஏற்றிருக்கேன். இப்போ குக்கரில் வந்து நான் இதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. இதே கப்பில் ரெண்டு கப் தண்ணி வச்சுருக்கேங்க. ரெண்டு கப் தண்ணி கரைச்சிருக்கோம். மொத்தம் நாலு கப் தண்ணி எடுத்திருக்கோம் நம்ம இன்றைக்கி. இப்போ இந்த மாவை இதில் ஊற்றிடலாங்க. கொஞ்சம் கைவிடாமல் கிளறிக்குங்க. தண்ணி நல்லா கொதிச்சிட்ருக்க தண்ணியில் தான் இப்போ நம்ம ஊற்றிருக்கோம்.
இந்த புழுங்கல் அரிசியை ஆட்டி செய்கிறது எங்கள் ஊர்லையெல்லாம் பாவாலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துலலாம் வந்து அப்பப்போ அடிக்கடி செய்வாங்க. அந்த பாவாலைக்கு என்ன பண்ணுவாங்கன்னா புழுங்கல் அரிசி ஊற வச்சுட்டு செக்கில் போட்டு ஆட்டி செய்வாங்க. அதுக்கு கருப்பட்டி போட்டும் செய்வாங்க. இப்போ நம்ம வந்து எல்லாமே வெல்லத்துக்கு மாறிட்டோம். கருப்பட்டி போட்டு செய்கிறதும் நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு இப்போ பதம் வந்தாச்சு. நான் பக்கத்து அடுப்பில் தேங்காயை நெய்யில் வறுத்துட்றேங்க. அடுப்பை நல்லா குறைச்சி போட்டேன். இன்னி கட்டி பிடிக்காது, ஓரளவுக்கு கெட்டியாயிருச்சு. இப்போ பாருங்கள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். தேங்காய் துருவல் நம்ம தேவையான அளவு சேர்த்துக்கலாங்க. தேங்காய் துருவல் இதுக்கு போடுறது நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இந்த தேங்காய் துருவல் போடுறது இந்த களிக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்குங்க. இதை நல்லா நெய்யில் வறுத்து சேர்த்துட்டீங்க அப்படின்னா அடுத்த நாள் வச்சுருந்தீங்கன்னா கூட களி வந்து கெடாமல் பொல பொலன்னு நல்லா இருக்குங்க. அதனால தான் நம்ம வறுத்து சேர்க்குறோம். நீங்கள் அப்போதைக்கு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் பச்சையாகவே கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ பாருங்கள், இது நல்லா கலர் மாறியாச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். இந்த மாவு நல்லா வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம வெல்லம் சேர்க்கணுங்க. நான் இன்றைக்கி வந்து கல் இல்லாத வெல்லம் தான் எடுத்திருக்கேங்க. அதனால் அப்படியே தான் சேர்க்க போகிறேன். இப்போ இந்த மாவு வெந்துருச்சான்னு எப்படி பார்க்கணும் அப்படின்னா நம்ம இப்படி கை வச்சு பார்க்கணுங்க. பாருங்கள், லேசாக ஒட்டுது, இன்னும் கொஞ்சம் வேகணும். அது வரைக்கும் நம்ம வந்து அடுப்பை சிம்லேயே போட்டுக்கணுங்க. இனி வந்து கட்டி பிடிக்காது. ஸ்டார்டிங்கில் நம்ம தண்ணியாக கரைச்சிருக்கும் போது நல்லா கிளறிடணும் கெட்டிப்படுற வரைக்கும். அப்புறம் வந்து கட்டி பிடிக்காதுங்க. இன்னும் ரெண்டு நிமிஷம் இது வேகட்டுங்க. பாருங்கள், மறுபடியும் ஒரு ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் பெரட்டி விட்டுட்டே இருந்தேன். இப்போ பாருங்கள், இந்த மாவில் கை வச்சா கொஞ்சம் கூட இந்த களி வந்து ஒட்டவே இல்லை. இப்போ நம்ம வெல்லம் சேர்த்துடலாங்க. நல்லா தூளாக்குன வெல்லம் சேர்த்துட்டேங்க. இப்போ நம்ம தேங்காய் துருவலையும் இதுலேயே சேர்த்துடலாங்க. நெய்யில் வதக்கி வச்சோம் இல்லைங்களா, அந்த தேங்காய் துருவலையும் சேர்த்துடலாம். வெல்லம் சேர்க்கும்போது இந்த களி வந்து கொஞ்சம் இலக்கம் கொடுக்குங்க. அப்புறம் ஆற ஆற சரி ஆயிருங்க. ஒரு சில ஏரியாவில் பார்த்தீங்கன்னா பாசி பருப்பெல்லாம், கடலைப்பருப்பு இதெல்லாம் கூட போட்டு செய்வாங்க. நம்ம பாசி பருப்பெல்லாம் போட்டு செய்யும்போது அது பொங்கல் டேஸ்ட் வந்துருங்க. அதனால் நாங்கள் வந்து வெறும் அரிசி மட்டும்தான் போட்டு செய்வோம். சரி, இந்த வருஷம் உங்களுக்கு எல்லாத்துக்கும் கொஞ்சம் நல்லா ஆரோக்கியமாக இந்த மாதிரி கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு காட்டலாமேன்னு தோணுச்சுங்க. அதான் சரி தோணுன உடனே சரி செஞ்சிடலாம் அப்படின்னு இறங்கிட்டேங்க. இப்போ நம்ம ஏலக்காய் தூள் இதில் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதில் நெய் நம்ம தேவையான அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் நம்ம விட்டுக்கலாங்க மறுபடியும். இப்போல்லாம் எல்லாம் அந்த அல்வா பதத்துக்கு சாப்பிட்றாங்களா குழந்தைங்களா, அதனால் நம்ம கொஞ்சம் நெய் விட்டு கொடுக்கலாங்க, இதில் தப்பு இல்லை. இப்போ நம்ம ஊற்றுற நெய்யெல்லாம் இழுத்துருச்சுங்க. நான் இன்னும் கொஞ்சம் விட்றேங்க.
நல்லா நமக்கு கரண்டியில் ஒட்டாத பதம் வரணுங்க. அது வரைக்கும் கொஞ்சம் கிளறிக்கணுங்க. நான் வந்து இன்றைக்கி ஒன்றுக்கு ஒன்று தான் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு நல்லா தூக்கலாக வேணும் அப்படின்னா நீங்கள் ஒன்றுக்கு ஒன்றே கால் கூட எடுத்துக்கலாங்க. இது இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா சுருண்டு வரட்டுங்க, பார்க்கலாம். இப்போ நம்ம இது ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி கூட போட்டுடலாங்க. சும்மா போட்டு வைக்கலாம். கொஞ்சம் நல்லா புழுங்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாங்க. ஒரு மூணு நிமிஷம் ஆயிடுச்சு. பிரட்டி விட்டு பார்க்கலாம். பின்ன கொஞ்சம் நெய் விட்டுக்கலாங்க. இப்போ ஆல்மோஸ்ட் பதம் வந்துருச்சுங்க, களி பதம். இந்த மாதிரி ஸ்பூனில் எடுத்து விட்டால் இந்த மாதிரி ரொம்ப ஒட்டாமல் விழுகணும். இப்போ ஓரளவுக்கு நல்லா விழுகுதுங்க. இன்னொரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதுமானது. இப்போ பாருங்கள், நல்லா ஒட்டாமல் வந்துருச்சு. நல்லா அல்வா பதத்துக்கு இப்போ வந்துருச்சுங்க. நல்லா கன்சிஸ்டன்சி வந்துருச்சு பாருங்கள். இப்போ பாருங்கள், நம்ம ஊற்றுன நெய்யெல்லாம் கூட நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. இப்போ இது வந்து கரெக்டான பதம்னு நினைக்கிறேங்க. நானும் இன்றைக்கி தான் செய்கிறேங்க. பாருங்கள், இப்படி ஸ்பூனில் எடுத்து விட்டால் இப்படி ஒட்டாமல் விழுகுது பாருங்கள். இதுதான் பதங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணியாச்சுங்க.
நான் இன்றைக்கி தான் செய்கிறேன் அப்படின்னு சொன்னது வந்து இந்த சிகப்பரிசி மாவில் இன்றைக்கி தாங்க செய்கிறேன். புழுங்கல் அரிசியில் அடிக்கடி செஞ்சுருக்கேங்க.
நம்ம இதில் என்னடா முந்திரி வச்சுருக்கேனேன்னு பார்க்குறீங்களா? நான் முந்திரி எல்லாம் எதுவுமே சேர்க்கலைங்க. முந்திரி திராட்சை எல்லாம் அதெல்லாம் நம்மளோட ஆப்ஷன் தாங்க. பாரம்பரியமான முறை அப்படின்னா வெறும் தேங்காய் துருவல் மட்டும்தான் அன்றைக்கி போடுவாங்க. அதே மாதிரி தாங்க நானும் இன்றைக்கி போட்டிருக்கிறேன். இந்த அரிசியை நீங்கள் இன்றைக்கி சொன்னீங்கன்னா நாங்கள் எப்படி திருவாதிரைக்கு ரெடி பண்ணுறது மாவு அரைச்சின்னு நீங்கள் கேட்கலாம். நீங்கள் இந்த அரிசி மாவு அரைக்க சிரமப்படவே வேண்டியது இல்லைங்க. எல்லா கடைகள்லையுமே இந்த அரிசி மாவு கிடைக்குதுங்க. சிகப்பரிசி மாவு, மாப்பிள்ளை சம்பா அரிசி மாவு, புட்டு மாவு அப்படின்னு கேட்டிங்கன்னாவே கிடைக்குங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்து இதை களி கிளறிக்கலாங்க. எங்கள் ஊரில் வந்து இந்த திருவாதிரையை மங்களி நோன்பு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது மாங்கல்ய பண்டிகை அப்படிங்கிறது மருவி மங்களி நோன்பு அப்படின்னு வந்துருச்சுங்க. அது கொங்கு ஏரியாவில் வந்து இந்த புது மணப்பெண்களுக்கெல்லாம் இது வந்து ரொம்ப விசேஷமாக நாங்கள் வந்து கொண்டாடுவோங்க. தலை சுற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு அடையெல்லாம் தட்டி களி கிளறி எண்ணுகாய் குழம்பு வச்சு நாங்கள் சாமி கும்பிடுவோங்க. நீங்களும் எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக இந்த திருவாதிரையை மாங்கல்ய பண்டிகையை நீங்களும் கொண்டாடுங்க. இந்த சிகப்பரிசி மாவு எப்படி நம்ம ரெடி பண்ணுறது, புட்டுக்கு இடியாப்பத்துக்கலாம் அப்படிங்கிற விஷயத்த எனக்கு வந்து கிருஷ்ணகுமாரி மேம்ங்க, அதாவது ஜெயா டிவி புகழ், அவங்க வந்து ஜெயா டிவியில் நிறைய சிறுதானிய ரெசிபிஸ்லாம் கொடுத்துருக்காங்க. மில்லட் ராணின்னு கூட அவங்கள சொல்லுவாங்க. நீங்கள் கிருஷ்ணகுமாரி மேம் கேள்விப்பட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அவங்க தான் எனக்கு இந்த மாவு எப்படி ரெடி பண்ணுறது அப்படிங்கிறத சொல்லி கொடுத்தாங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் ஒரு thanks சொல்லிக்கிறேங்க. ஆனால் வந்து இந்த களி நானே ஓனாக தாங்க ட்ரை பண்ணேன். சரி, இந்த மாவில் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட கேட்கும்போது இடியாப்பத்துக்கு தாங்க மெயினாக கேட்டேன். இதில் இடியாப்பமும் சூப்பராக வருதுங்க. நான் உங்களுக்கு ஒரு நாள் கண்டிப்பாக இதில் நான் இடியாப்பமும் செஞ்சு காட்டுறேங்க. Thank you Krishnakumari ma'am. இப்போ பாருங்கள், இது நல்லா ஆறிடுச்சு. ஒரு அரை மணி நேரம் ஆற விட்டுட்டேங்க. அப்படியே கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருதுங்க.
பாருங்கள், கொஞ்சம் கூட கையில் ஒட்டவே இல்லை. அல்வா பக்குவத்துக்கு வந்திருக்குதுங்க. சூப்பராக இருக்குதுங்க இந்த களி. கண்டிப்பாக நீங்களும் இதை பார்த்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கங்க. அதே சமயத்தில் ஆளுங்கிற ஆப்ஷனையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேருங்க. Sarasus Samayal பாருங்கள், சமையல் நல்லா பண்ணுங்கள்.